எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி மகர லக்ன அன்பர்களே, அல்லது ராசி மகரம் லக்னம் எதுவானாலும் இந்த காலகட்டம் புத்தாண்டு துவங்கி இருப்பது என்பது அற்புதமான நிலையிலே உங்களுக்கு துவங்கி இருக்கிறது. மகர ராசிக்கு 2024 முழுவதுமே ஒரு சிறப்பான காலகட்டமாக ஒரு தொழிலை கட்டமைக்க, புதிய கல்வி ஏதாவது கல்வி நிறுவனத்திலே சேர வேண்டும் அல்லது ஒரு படிப்பை வெளிநாடு சென்று துவங்க வேண்டும் என்று இருந்தவர்களுக்கெல்லாம் பல வகைகளிலே வாய்ப்புகள் குவியக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் சில சமயம் சிலருக்கு இந்த செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் பிறவி ஜாதகத்தில ஏதேனும் ஒரு வகையிலே நீச்சப்பட்டோ அல்லது அசுபர்களுடைய பார்வை அல்லது இணைவு பெற்றிருக்கும் போது கோச்சார ரீதியிலும் தற்காலத்திலே கோச்சாரத்திலே அருமையாக கிரகங்கள் அமைந்திருந்தாலும் கூட ஏதேனும் ஒரு சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பொதுவில் இப்படி வருமா என்றால் பொதுவிலும் கூட பொதுவாகவே மகர ராசி என்பவர்களுக்கு கோச்சார நிலைகளில் சில கிரகங்கள் ஒன்றிணையும் போது ஏதேனும் ஒரு நிலையிலே செவ்வாய் பகவானோ சுக்கிரனோ சுய ஜாதகத்திலே எந்த அளவிற்கு நன்றாக இருந்தாலும் கூட திடீரென்று ஒரு இச்சை என்பது துவங்கி அது தொடர்ந்து மனதிலே இருந்து அந்த ஆசை என்பது ஒரு வியாபாரத்திலே எப்படியானாலும் வெற்றி பெறலாம் என்று இருக்கலாம், ஒரு நிலத்தை எப்படியாவது வாங்கிவிட வேண்டும் என்று இருக்கலாம், ஒரு ஆளை எப்படியாவது வளைத்து போட வேண்டும் என்று இருக்கலாம். இப்படி சில நிலைகள் அல்ல, பல நிலைகளிலே ஏதேனும் ஒரு ஆசை என்பது ஒரு லட்சியமாக மாறி அதற்காக செயல்படுவது வெற்றியை தரும். இது நல்ல வகையிலே பாசிட்டிவ் திங்கிங். இதற்காக இதற்கு முன்பே ஒரு பதிவை தந்திருந்தேன். அந்த பதிவில் லக்ஷ்மி நாராயண யோகம் என்று தந்திருந்தேன். அதே லக்ஷ்மி நாராயண யோகம் அமைந்திருக்கும் போதே மயக்கும் மாய வலை, அதாவது எப்படி ஒருவரை பேசி மயக்கி வெற்றியை பெற்றுவிடலாம் என்பதில் மிகப்பெரிய வல்லமையை மகர ராசிக்கு தந்துவிடும். அதை பற்றிய பதிவு இது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். சுக்கிரன் மற்றும் புதன் 11ஆம் இடத்திலே இணைந்திருப்பது என்பது பல வழிகளிலிருந்து வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் சுக்கிரன் புதன் எங்கேனும் இணைந்திருந்தால் அதற்கேற்ப இது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தந்துவிடக்கூடிய ஆரம்ப, அதாவது ஜனவரி துவக்கம் 2024 துவக்கமே ஒரு புஷ் ஸ்டார்ட், மிகப்பெரிய ஒரு உந்துதலை தந்து ஒரு வெற்றிக்கான வாய்ப்பை தந்து பல வகைகளிலே பல வழிகளிலிருந்து வருமானத்தை பெற்றுவிடுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு தரும். அப்படி பல வழி பல வகைகளிலே வருமானத்தை தரக்கூடிய அமைப்பை புதன் சுக்கிரன் இணைவு 11ஆம் இடத்துல ஏற்படுத்தும். இந்த 11ஆம் இடத்தில் என்று சொன்னால் மகரத்திற்கு அந்த 11ஆம் இடம் என்பது விருச்சிக ராசியாக அமைகிறது.
மேஷம் மற்றும் விருச்சிகம் இந்த இரண்டு இடங்களும் செவ்வாயினுடைய ஆட்சி வீடுகளாக இருக்கும். இங்கு ஆட்சி பெறக்கூடிய செவ்வாய் மகரத்தில் தான் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. ஆகையினால் அது மேஷத்திலே ஒன்றிணையும் போது மிகப்பெரிய ஒரு அருள், மிகப்பெரிய ஒரு யோகம். எப்படிப்பட்ட யோகம் என்றால் இந்த லட்சுமி நாராயண யோகத்திலே அது மிகப்பெரிய அற்புதத்தை செய்துவிடும். ஆனால் இப்போது இணைந்திருக்கக்கூடிய இந்த காம்பினேஷன் என்பது சற்றேறக்குறைய ஒரு 200 ஆண்டுகளிலே ஆராய்ச்சி செய்தாலும் கூட அப்படி ஒரு நிலை இல்லை. காரணம், மகர ராசிக்கு 12ஆம் இடத்திலே விபரீத ராஜயோகத்திலே சூரியன் இருக்கும் நிலை. இந்த சமயத்திலே இந்த 11ஆம் இடத்து இந்த இணைவு என்பது உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு ஏற்ற நிலைகளை அனுகூலத்தை தந்துவிடும். அதனால்தான் இதற்கு முந்தைய பதிவில் கூட பேராசைகள் கூட நிறைவேறக்கூடிய அமைப்பை தருகிறது என்று தம்ப்நெயிலிலே உங்களுக்கு தலைப்பு வைத்திருந்தேன். இந்த நேரத்திலே நல்லதாக நீங்கள் கட்டமைக்கும் போது நல்ல சொத்து இவற்றை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை தேடலாம். திடீரென்று வந்துவிடுமா ஒரே நாளிலே என்றால் எந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் வெற்றியானாலும் கூட ஒரு நாளில் துவக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். மிகப்பெரிய எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு தீப்பொறி ஒன்று போதும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு விஷயம் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான பொறி தட்டும் என்று சொல்வார்கள் அல்லவா, அது அப்படி ஒரு அமைப்பை இந்த கால கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். புதன் விருச்சிக ராசியினுடைய மனையிலே அமரும் போது அது எப்படிப்பட்ட ஒரு நிலையை தரும் என்றால், எப்படியாவது ஒரு தீவிரமாக ஒரு பொய்யை சொல்லி கூட வெற்றி பெற்று விடுவதற்கான வாய்ப்பை தரும். புதன் பேச்சு திறமையை தரக்கூடியவர். அப்படிப்பட்டவர் செவ்வாயினுடைய வீட்டிலே செல்லும் போது ஒரு தைரியத்தோடு எதை வேண்டுமானாலும் சொல்லி சாதித்து விடலாம் என்ற ஒரு அச்சமே இல்லாத, கூச்சமும் கூட இல்லாத ஒரு மனப்பான்மையை விருச்சிக ராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த புதன் உங்களுக்கு தந்துவிடும். அதேபோல் எப்படியானாலும் ஒரு விஷயத்தை பெற்றுவிடலாம், அனுபவித்து விடலாம், அதை நமதாக்கிக் கொள்ளலாம் என்ற அந்த பேராசை, இச்சை என்பது இலக்காக மாறுவதிலிருந்து அது பேராசையாக இருந்து காமமாக மாறிவிடும். ஆகினாலே இப்படி ஒரு நிலையில எந்த ஒரு பொருளையும், அது ஆண் பெண் உறவு மட்டுமல்ல, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதையோ ஒன்றை எப்படியாவது அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பது, பெற வேண்டும் என்று நினைப்பது, உழைத்து பெற வேண்டும் என்று நினைப்பது, அபகரித்துக் கொள்வதற்கு ஏதேனும் முயற்சி என்ற அந்த நிலைகளிலே பல மாறுபாடு இருக்கிறது. ஆகினால் காமம் என்பது எதை பற்றியும் யோசிக்காது, ஒரு விஷயத்தை பெற்றே தீர வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளிவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை கூட இந்த விருச்சிக ராசி மனையிலே இருக்கக்கூடிய இந்த இரண்டு கிரகங்கள் உங்களுக்கு தரும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியன் வேறு இருக்கிறது. ஆகையினாலே இந்த நேரத்தில் அரசு சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் ஒரு அனுகூலமற்ற நிலைகளை நீங்கள் தவறாக எடுத்து வைக்கக்கூடிய அடிகளிலே பெற்றுவிடக்கூடிய அமைப்பு என்பது ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே மிக கண்ணியமாக உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செயல்படுத்துங்கள். நல்ல ஒரு ஆலோசனை பெற்று, நல்ல ஒரு குருவினுடைய ஆலோசனை பெற்று நீங்கள் அந்த விஷயங்களை செய்ய வேண்டும்.
உங்களுக்குள்ளேயே ஒரு விஷயத்தை முடிவு செய்து அதுதான் சரி என்று நகர்த்தும் போது சில சமயத்திலே மாணவர்களுக்கு கூட கல்வியிலே தேர்ச்சி என்ற நிலையில் கூட சிக்கல் வரும். ஆகையினால் யோகத்தை அதை சரியான முறையில பயன்படுத்தும் போது மிகப்பெரிய உயர்வை பெற்றுவிடலாம். இப்போது உங்களுக்கு பல வகைகளிலே வருமானம் வந்து சொத்து சேரும், பல வகைகளிலே லாபம் வந்து மதிப்பு மரியாதை கூட வேண்டும் என்றால் ஒரு ஆசையை இலக்காக மாற்றி அதற்கு தகுந்த வழிகளிலே முயற்சி, சட்டபூர்வமான முயற்சி, நெறிமுறை தவறாத முயற்சி. அதை தாண்டிய காமம் என்பது லாபமானால் நிச்சயம் கஷ்டம் என்பது பிற்காலத்திலே சொந்தமாகிவிடக்கூடியதாக இருக்கும். இப்போது தற்சமயத்திலே மிகப்பெரிய வெற்றி போன்று இருக்கும். உண்மையே இல்லை என்றாலும் கூட ஸ்ட்ராட்டஜி, ஒரு வழிமுறையை பயன்படுத்தி எமோஷனலாக மானசீகமாக மனதை தொடும்படியாக பேசி எதிரிகளை உங்களுடைய மனநிலைக்கு வரவழைத்து அவர்களை உங்கள் பக்கம் உங்கள் பால் ஈர்க்கக்கூடிய ஒரு அருமையான நிலையை இந்த கிரக நிலைகள் தருகிறது. இதைத்தான் வசியம் என்று சொல்லக்கூடியது. பேச்சின் மூலமாக வசியம் ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய அமைப்பை தருகிறது. இது ஒரு அரசியல் நிலையில இருப்பவர்கள் அதை சாதுரியமாக பயன்படுத்தி ஏதோ ஒன்றை, பெரும்பாலும் அவர்கள் சொல்வதெல்லாம் உண்மையை சொன்னாலும் பொய்யாகவும் பொய்யை சொன்னாலும் உண்மையாகவும் சொல்லி அவர்களுடைய வெற்றியை அவர்கள் எப்போதும் சாதித்துக் கொள்வார்கள். ஆகையினாலே அரசியலில் கூட இப்படி செய்பவர்கள் நெடுநாள் தாக்கு பிடிப்பதில்லை. ஆகையினால் ஒவ்வொரு மகர ராசி என்பவரும் இந்த காலத்தை இந்த மயக்கும் மாய வலைக்குள் நீங்கள் சிக்காமல் இருப்பது சிறப்பு. மற்றவர்களை சிக்காமல் உங்களுடைய மாய வலைக்குள் சிக்காமல் வைத்து உண்மையின் மூலமாக வெற்றி பெற வாய்ப்பு இருந்தால் அந்த வாய்ப்பு என்பது தொடர் வெற்றிகளையும் நிலைத்த வெற்றியையும் தரும். ஏனென்றால் விருச்சிக ராசியிலே சந்திரன் நீச்சப்படுவார். இப்போது மனநிலையானது எப்படி வேண்டுமானாலும் உங்களுக்கு ஒரு திண்டாடும் அல்லது ஊசலாடும் என்று சொல்லலாம். புதன் தரக்கூடிய அறிவும் மேம்படும், சுக்கிரன் அதை அனுபவித்திடலாம் என்று சொல்லக்கூடிய அந்த லக்ஸரி தாட், அந்த அனுபவிக்கக்கூடிய அந்த மனப்பான்மையும் ஏற்படும். செவ்வாய் தரக்கூடிய அந்த உச்சபட்ச உந்துதல் சக்தியும் உங்களுக்கு இப்போது ஏற்படும். ஆகையினாலே இதனால் சிற்றின்பம் அல்லது சின்ன விஷயங்கள் ஏதேனும் அடுத்தவர் புகழ வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை செய்து, அடுத்தவருக்காக ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்று ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்து, பணத்தையும் வீண் விரயம் செய்து, நேரத்தையும் வீண் விரயம் செய்து, உங்களுடைய மதிப்பையும் பின்னால் கெடுத்துக் கொள்ளக்கூடிய வேலைகளை இந்நாளிலேயே நீங்கள் தவறாமல் செய்யும் போது, தவறு செய்யாமல் ஒரு வேலையை செய்யும் போது அது நிச்சயம் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தரும். மயக்கும் மாயவலையை தவிர்ப்பீர். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.